அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய வட்டம் என்கின்ற தொடரில் முதல் பதிவு கவிஞர் ஈரோடு தமிழன்பன் பற்றிய குறிப்புகளை காண இருக்கின்றோம். கடந்த தினம் அவர் பற்றிய குறிப்புகளை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவர் பிறந்த ஊர் சென்னிமலை, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கின்றது. காலம் 28 செப்டம்பர் 1933. மறைவு 22 நவம்பர் 2025, அதாவது நேற்றைய தினம். பெற்றோர் சே. ரா. நடராசன், தந்தையார் பெயர் வள்ளியம்மாள் தாயார். இயற்பெயர் ஜெகதீசன். புனைப்பெயர் விடுவெள்ளி தமிழன்பன் மலையமான். எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி படைப்பாளிகள் ஏதேனும் ஒரு புனைப்பெயரை வைத்து கொண்டுதான் தமது படைப்புகளை படைப்பார்கள். சரிங்களா? பின்னாளில் மு. கருணாநிதியின் தலைமையிலான கவியரங்கில் பங்கேற்கும் பொழுது ஈரோடு தமிழன்பன் என கருணாநிதி அழைக்கவே அதுவே பின்னாளில் பெயராக நிலைத்தது. இவருடைய கல்வி முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். செய்த தலைப்பு தனிப்பாடல் திரட்டு ஓர் ஆய்வு. பன்முக திறமைகள்: செய்தி வாசிப்பாளர், சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் ஆசிரியர், மரபு கவிஞர், கவியரங்க கவிஞர், புதுக்கவிதை கவிஞர், சிறுகதை ஆசிரியர், புதின ஆசிரியர், நாடக ஆசிரியர், சிறார் இலக்கிய படைப்பாளி, வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர், திறனாய்வாளர், கட்டுரையாளர், ஓவியர், சொற்பொழிவாளர், திரைப்பட இயக்குனர், திரைப்பட பாடலாசிரியர் மற்றும் தமிழ் ஹைக்கூ கவிஞர். சரிங்களா? அதே சமயம் இவர் ஆற்றியிருக்கின்ற பணிகள்: முதலில் ஆசிரியராக பணியில் தொடர்ந்தார். பின்னர் பேராசிரியராக அவர் உயர்ந்தார். சென்னை புதுக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். பிற பணிகள்: தமிழ்நாடு அரசின் இயல் இசை நாடக மன்றத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு அரசு அறிவியல் தமிழ் மன்றத்தின் உறுப்பினராக பணியாற்றியிருக்கின்றார். இப்ப இவர் ஆற்றிய செயல்கள்லாம் என்ன அப்படின்றது அவருடைய சிறு வயது முதல். சரிங்களா? பள்ளி பருவத்தில் நடத்திய கையெழுத்து பிரதி சுய சிந்தனை, நடத்திய இதழ் அரிமா நோக்கு என்னும் கலை பண்பாட்டு இதழ். பாரதிதாசன் பரம்பினரின் மரபு இலக்கியத்திலிருந்து புது கவிதைக்கு வந்தவர். அதனால் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை இயக்கம் வானம்பாடி. சரிங்களா? அடுத்து இவருக்கு ஊக்கம் தந்தவை எவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதிதாசனுடைய கவிதைகள் மற்றும் அவருடனான நட்பு. 1954 கல்லூரியில் படித்த காலகட்டத்தில் இளங்கோ மன்ற ஆண்டு விழாவிற்கு பாரதிதாசனை அழைத்து வந்து தலைமை ஏற்க செய்தவர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள்.
கல்லூரி படிப்பை முடித்தபின் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடன் 10 ஆண்டு காலம் உடன் இருந்திருக்கின்றார். இவரது நெஞ்சின் அலைகள் நாவலின் கையெழுத்து பிரதியை நூலாக்க உதவினார் பாரதிதாசன். அது எப்பொழுது வெளியானது அப்படின்னாக்கா 1965இல், அதாவது பாரதிதாசன் மறைவுக்கு பின். சரிங்களா? அடுத்து ஜப்பானிய கவிதை வடிவங்கள் ஒன்று சென்றியும். அதனை தமிழ் முதல் முதலாக அறிமுகப்படுத்திய கவிஞர் இவர்தான். அந்த அறிமுகப்படுத்திய அந்த கவிதை வடிவத்தில் எழுதியிருக்கின்ற நூல் ஒரு வண்டி சென்றியு. அதே போன்று இன்னொன்று ஹைக்கூன்னு, அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ் மிக முதன் முதல்ல பிரபலப்படுத்தியவர் இவர். ஹைக்கூ கவிதைகள்னு சொல்லுவாங்க. அதன் பெயரில் அமைந்த நூல் சூரிய பிறைகள். சரிங்களா? அதே போன்று இன்னொரு வடிவம் லிமரைக்கு அப்படிங்கிறது. அது என்ன லிமரைக்கு அப்படின்னாக்கும் லிமரிக் மற்றும் ஹைக்கூ, அப்போ இரண்டு கவிதை வடிவங்களையும் இணைத்து லிமரைக்குன்னு சொல்லுவாங்க. அதிலும் இவர்தான் முதன் முதலில் கவிதை எழுதியிருக்கின்றார். இதை வந்து முதல்ல அறிமுகப்படுத்த வந்து டெட்பாக்கர். அதை இவர் எழுதிய தமிழ்ல எழுதிய நூல் வந்து தோணி வருகிறது. சரிங்களா? அதே போன்று முதல் தமிழ் கஜல் கவிதை தொகுதி. இந்த கஜல்ன்ற பார்த்தீங்கன்னாக்கோ உருது அரேபியர்களுக்குரியது, அவங்கள்ட்ட வருகின்ற ஒரு இசை வடிவமான நூல் கவிதைன்னு சொல்லுவாங்க. அதில் எழுதியிருக்கின்ற கவிதை தொகுதி இவர் தான் முதன் முதலில் எழுதியிருக்கின்றார். நூலின் பெயர் கஜல் பிரஜகைகள். அடுத்து முதல் சென்றியு கவிதை தொகுதி ஒரு வண்டி சென்றியு. பழமொழியையும் சென்றியும் இணைத்து பழமொன்றியு அப்படிங்கிற கவிதை வடிவத்தை முதன் முதலில் உருவாக்கி அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். சரிங்களா? அந்த நூலின் பெயர் ஒரு கூடை பழம் ஒன்றியு. சரிங்களா? தமிழில் அதிக அளவில் கவிதை தொகுதிகளை பாருங்க, 60க்கும் மேற்பட்ட தொகுதிகள், 6 பெரும் தொகுதிகளை வெளியிட்ட முதல் கவிஞர் இவரே. அதே சமயத்துல புது கவிதை வடிவத்துல முதல் பயண இலக்கியம் அமைத்தவர் இவர்தான். சரிங்களா? அந்த நூலின் பெயர் என்ன? உன் வீட்டிற்கு நான் வந்திருந்தேன், வால்ட் விட்மேன் அப்படிங்கிற ஒரு பயண இலக்கிய நூல் எழுதியிருக்கின்றார் புது கவிதை வடிவத்தில். இதெல்லாம் அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள் இப்ப. சரிங்களா? அதே போன்று வினாக்களால் ஆன முதல் கவிதை தொகுதி இயற்றிய முதல் கவிஞரும் இவர்தான். அந்த நூலின் பெயர் கனா காணும் வினாக்கள். அதே போன்று புது கவிதையிலான முதல் திறனாய்வு நூலை எழுதிய முதல் கவிஞரும் இவர்தான். சரிங்களா? அடுத்து 2009இல் இனப்படுகொலையை கண்டித்து துணிச்சலாய் எழுதி வெளியிட்ட முதல் கவிஞர் இவர்தான். அந்த எழுதி வெளியிட்ட அந்த நூலின் பெயர் என்ன அப்படின்னாக்கா என் அருமை ஈழமே கவிதை தொகுதி. பாடத்தக்க கஜல் கவிதை தொகுதியை படைத்த முதல் கவிஞர்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் முதன் முதலில் ஒரு மொழிபெயர்ப்புக்கான 3 நூல் தந்த முதல் கவிஞர் இவர்தான். அதாவது இவருடைய கவிதை தான் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்பினை பெற்றவர் erode Tamilanban அவர்கள். சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது வணக்கம் வள்ளுவர் என்கின்ற திறனாய்வு நூலுக்கு. தமிழக அரசின் பரிசும் பார்த்தீங்கன்னா தமிழன்பன் கவிதைகளுக்கு கிடைத்திருக்கின்றது.
பாடல் எழுதிய திரைப்படங்கள் அச்சமில்லை அச்சமில்லை மற்றும் நீயும் நானும் ஆகிய படங்கள். இணை இயக்கம், இணை இயக்கம்னாக்கும் வேறு ஒரு இயக்குனர் இருப்பார், அவருடன் இணைந்து பணியாற்றுபவரை இணை இயக்குனர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கின்றார். வசனம் எழுதியிருக்கின்றார். திரைப்படத்தின் பெயர் வசந்தத்தில் ஒரு வானவில். சரிங்களா? இப்ப இவர் இத்தனை ஹைக்கூ கவிதை புது கவிதைன்னு சொன்னோம். அதுல இருந்து ஒரு சில சான்றுகள் பாருங்க. இறைவனை தேட மதங்கள் மார்க்கங்கள் என்றால் மனிதனை தேட என்ன மார்க்கம்? தனது சாயலில் மனிதனை படைத்தவன் முகம் வெளிரி போனது இறைவனுக்கு. ஓ, விலங்கின் சாயலில் மனிதன், கற்பூர நெடியில் மூர்ச்சித்து விழுந்தான் கடவுள். மசூதி மினாரட்டிலிருந்து புறாக்களை விரட்டிவிட்டு புறப்பட்ட வாங்கொலியால் அதிர்கிறது அல்லாவின் மார்பு கூடு. தொழுகைகள், தோத்திரங்கள், அர்ச்சனைகள் அந்த கிடங்களில் கைகளை நீட்டுகின்றன. ரத்தம் படிந்த வரங்களை இவற்றுக்கு எந்த இறைவன் தந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார். அடுத்தது பார்த்தோமானால், மனிதனை மனிதனிடமிருந்து மறைக்க எந்த மதம் திரை நெய்து கொடுத்தது? இடமில்லை கோவிலில், இடமில்லை மனித இதயத்தில், இறைவன் நடுத்தெருவில், மனிதனை தேட மார்க்கம் என்ன? சரிங்களா? அதே போன்று நரைபடிந்த கிழட்டு சொற்களின் அனுபவங்களை கேட்க நேரம் இல்லை இப்போது. அவற்றின் முக சுருக்கங்களில் காலம் இடறி விழுந்து கிடக்கிறது. சாதாரணமா சொல்லுவாங்க, இந்த மரத்தினுடைய மேல் இது இருக்கு பார்த்தீங்களா, செதில்னு சொல்லி சொல்லுவோம். அதை வைத்து என்ன செய்வாங்கன்னா, மரத்தினுடைய எத்தனை ஆண்டுகள் ஆனது, அந்த மரம் வந்து எத்தனை ஆண்டு ஆழத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மரத்தினுடைய காலத்தை நிர்ணயிப்பார்கள். அந்த மாதிரி வயதானவர்களை முக சுருக்கங்களை வைத்து அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்களாம். அதனால் அவர் கூறுகின்றார், முக சுருக்கங்களில் காலம் இடறி விழுந்து கிடக்கிறது. அடுத்து, சொல் புதிதாய் வேண்டும், கவிதை கட்டுவதற்கு அல்ல, மனித ஆன்மாவுக்குள் ஒரு ஜீவனுள்ள அக்னி கங்கை செருகி வைக்க. சொல் புதிதாய் வேண்டும், ஒரு சந்தம் எழுப்ப அல்ல, மானுடத்தை புதிய வேதங்கள் துதிக்க. எதற்கும் சூட்டப்படாத பெயர்ச்சொல் ஒன்று உற்பத்தி செய்து வைப்போம். அதை சூட்டுவதற்கு ஒன்றை படைத்துக் கொள்ளட்டும் எதிர்காலம். ஆனால் அதன் அர்த்தங்களாய் நாம் இருக்க ஆயத்தமாவோம், அர்த்தங்களாய் இருக்க நாம் ஆயத்தமாவோம் அப்படிங்கிறது. அதே போன்று தேசபக்தி. பூமி மங்கையின் பூங்கன்னத்தில் முத்தம் போடும் புலவன் நான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சொந்தக்காரன். கண்மணி கருகிய மின்மினி கூட்டம் இந்த வெளிச்சத்தின் புதல்வனை விமர்சிக்கிறது. என் தமிழ் மேல், தமிழ்நாட்டின் மேல் அன்பு வைப்பது என் பிறப்புரிமை. இந்திய திருநாட்டின் மேல் இதயத்தில் போடும் பாசப்பதியம் என் சிறப்புரிமை. கள்ள வாக்குகளால் ஜனநாயகத்தை கற்பழிக்கும் பதவி காமம்தான் தேசபக்தி என்றால் ஒப்புக்கொள்கிறேன். அந்த தேசபக்தி இல்லா குற்றவாளி நான். தேசபக்தியின் முன்னோடிகள் நரிகளின் மூதாதையர் ஆனது எப்போது? எது தேசபக்தி கேட்கின்றார்.
சரிங்களா? இனி அவருடைய படைப்புகள் என்னென்னு பார்ப்போம்ப்பா. புதினம் நெஞ்சின் நிழல், சிறுகதைகள், கவி பாடின, காவலர் கரும்பு சுவை கதைகள், ஒரு மழை நாளில், இதெல்லாம் வந்து சிறுகதைகள்ப்பா. சரிங்களா? அடுத்து பாடல்கள் அப்படின்னாக்கும் குழந்தைகளுக்கு ஏற்ற பாடல்கள், குறை ராட்டினம், கொடிகாத்த குமரன், வள்ளி சந்தம், இதெல்லாம் குழந்தை பாடல்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா வில்லுப்பாட்டு வடிவத்தில் அமைந்திருக்கின்ற பாடல். அடுத்ததாக கட்டுரைகள், பாரதிதாசனோடு 10 ஆண்டுகள். அடுத்து கலையா கைவினையா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்லோ நெருதா பார்வையில் இந்தியா அப்படிங்கிற கட்டுரையும் அவர் எழுதியிருக்கின்றார். இந்த பாப்லோ நெருதான்றவர் யாருன்னாக்கும் சிலி நாட்டில் இருக்கின்ற ஒரு ஆளுமை. அவர் என்னன்றது இப்ப அடுத்து நம்ம பார்க்கலாம்ப்பா. சரிங்களா? அடுத்து கட்டுரைகள்னு அதனுடைய தொடர்ச்சி, தாயின் மணிக்கொடி, சிகரங்கள் மேல் விரியும் சிறகுகள், இலக்கிய பயன், கவிதை சிந்தனைகள், புரட்சி கவிஞர் கவிதைகளில் தமிழ், தமிழன், தமிழ்நாடு, வீரத்துறவி, விவேகானந்தரும் மனோன்மணியும் சுந்தரனாரும் ஒரு சந்திப்பில். சரிங்களா? அடுத்து ஒரு திறனாய்வு நூல், அதன் பெயர் மதிப்பீடுகள். அடுத்து இவர் எழுதியிருக்கின்ற கவிதை நூல்கள்ப்பா, சிலிர்ப்புகள், தோனி வருகிறது, முதல் கவிதையும் பார்த்தோம் நம்ம, ஹைக்கூ கவிதை, விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, நிலா வரும் நேரம், கண்ணுக்கு வெளியே சில கணாக்கள், உன் வீட்டிற்கு நான் வந்திருந்தேன், வால் விட்மன். இது வந்து புதுக்கவிதை வடிவத்தில் இருக்கின்ற பயண நூல். சரிங்களா? அடுத்து நாம் இருக்கும் நாடு, ஊர் சுற்றி வந்த ஓசை, கிழக்கு சாளரம், பனி பெய்யும் பகல், இன்னும் சில வினாக்கள், திசை கடக்கும் சிறகுகள், மாற்று மனிதம், ஒரு கூடை பழம் ஒன்றியூ. அதுலேயே பேர் இருக்கு பாருங்க, ஒன்றியூன்றதுலேயே பழமொழியும் இருக்கின்றது, சென்றியும் இருக்கின்றது. சரிங்களா? அன்னை மடியே உன்னை மறவேன், பூக்களின் விடைகள் புலரி கைகளில், சிறு சிறு சூரியர்கள், இசையமைக்கும் இமை, அசைப்புகள், ஒரு கவளம் சோறும் ஒரு கவிதையும், நட்பூ, இன்னிசை அளபடை சென்னிமலை. அடுத்து ஞாபக சாளரம், இன்னும் இசை உண்டு இந்த வீணையில், முகமொழி 100, சென்னை கிளியோபாத்ராக்கள், அதாவது லிமரைக்கு. சரிங்களா? வார்த்தைகள் கேட்ட வரம். சரிங்களா? அடுத்து இன்னும் சில கவிதை நூல்கள் இருக்கின்றன. என் வீட்டிற்கு எதிரே ஒரு எருக்கஞ்செடி, நடை மறந்த நதியும் திசை மாறிய ஓடையும், ஓலைச்சுவடியும் குறுந்தகடும், கருவறையிலிருந்து ஒரு குரல் சொல்ல வந்தது, புத்தகம் என்பது, தத்த பித்துவம், அணைக்கவா என்ற அமெரிக்கா, கஜல் பிறைகள், தமிழ் கஜல் கவிதை தொகுதிப்பா, ஒளியின் தாயகம் ஒப்பிலா நாயகம், காலத்தால் மறையாத கற்பு சூரியன், 3 பெயர்களும் என் முகவரி புத்தகமும், தமிழ் தாகு, அடுத்து சூரிய பிறைகள், இடுகுறி பெயர் இல்லை இஸ்லாம், ஊமை வெயில், புதுநெறி காட்டிய புரட்சி கவிஞர், திரும்பி வந்த தேர்வலம், அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், காலத்திற்கு ஒரு நாள் முந்தி, ஒரு வண்டி சென்றியு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் பரணி பாடலாம், தமிழ் ஓவியம், என் அருமை ஈழமே, கனாக்காணும் வினாக்கள், அதாவது வினாக்களாலே அமைத்த கவிதை தொகுதி, மின்னல் உறங்கும் போது, கதவை தட்டிய பழைய காதலி, வணக்கம் வள்ளுவ, சாகித்ய அகாதமி விருது பெற்றது, தமிழன்பன் கவிதைகள். சரிங்களா? கதை முடியவில்லை, கனவில் சில பக்கங்கள், சொல்ல வந்தது, இவர்களோடும் இவற்றோடும், விடியல் வீதிகள், கவின் குறுநூறு, பொது உடைமை பூபாலம், மின்மினி கோடு, சிகரங்கள் மேல் விரியும் சிறகுகள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் தமிழன்பன் கவிதைகள் வந்து மரபு கவிதை தொகுதி, நெஞ்சின் நிழல் என்பது புதினம். சரிங்களா? இப்போ இந்த படைப்புகளை எல்லாம் அவர் எப்படி அமைத்தார் அப்படிங்கிறது ஆண்டுகள் வாரியாகவும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது இப்போ. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் பெற்ற சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிற, அதாவது பெற்ற பரிசுகள், விருதுகள் அதெல்லாம் என்னென்ன. 1964 ஈரோடு தமிழ் இலக்கிய பேரவை அளித்த தங்கப்பதக்கம். 73 தமிழன்பன் கவிதைகளுக்கு சிறந்த நூலுக்காக தமிழக அரசின் முதல் பரிசு. 1991 தமிழக அரசின் கொடுத்த பாரதிதாசன் விருது. 96 அமெரிக்கா வாஷிங்டன் வந்து பால்டிமோர் தமிழ் சங்கம் கொடுத்த புது கவிங்கோ விருது. 97 ஒரு மழைநாளில் என்கின்ற சிறுகதை படைப்பிற்காக பாரத ஸ்டேட் வங்கி கொடுத்த முதல் பரிசு. 98 முரசொலி அறக்கட்டளை வழங்கிய கலைஞர் விருது. 99 தமிழக அரசு வழங்கிய கலைமாமணி விருது. 99 ஈரோடு தமிழ் இலக்கிய பேரவை வழங்கிய ராணா இலக்கிய விருது. 2000வது ஆண்டு பனி பெய்யும் பகல் கவிதை நூலுக்காக தமிழக அரசு வழங்கிய முதல் பரிசு. 2001 பாரதிதாசனோடு 10 ஆண்டுகள் பாவேந்தர் பாசறை வழங்கிய முதல் பரிசு. அதே ஆண்டு தமிழக அரசு வழங்கிய குரல் பீட விருது. 2002 கரந்தை தமிழ்ச்சங்கம் வழங்கிய தமிழவேல் உமா மகேஸ்வரனார் விருது. 3 ஒரு வண்டி சென்றியூர் சிறந்த நூலுக்காக திருப்பூர் தமிழ்ச்சங்கம் வழங்கிய முதல் பரிசு. அதே ஆண்டு செய்யாறு தமிழ்ச்சங்கம் வழங்கிய கவி பேரருவி விருது. 2004 சேலம் தமிழ்ச்சங்கம் வழங்கிய தமிழ் வாகை செம்மல் விருது. 4 வணக்கம் வள்ளுவர் என்னும் கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது. இப்போதான் 2 நாட்களுக்கு முன்னால சாகித்ய அகாதமி விருது யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். அந்த பதிவை இணைக்கிறேன், இணைச்சு படியுங்கள். சரிங்களா? அடுத்து அதே ஆண்டு சிற்பி இலக்கிய விருது. 2005 திராவிடர் கழகம் வழங்கிய பெரியார் விருது. 2005 தஞ்சை பாரத் கல்வி நிறுவன குழுமம் வழங்கிய கவி ஞானி விருது.
2008 அமெரிக்க மின்னசோட்டா தமிழ் சங்கம் வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது. அதே ஆண்டு சென்னை கம்பன் கழகம் வழங்கிய விருது. 2010 தமிழ்நாடு புத்தக பதிப்பாளர் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம், சுருக்கமாக பபாசி அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்கள் வழங்கிய கலைஞர் பொற்கிழி விருது. 11 விடியல் டான் சொல்லி சொல்லுவாங்க, அந்த அமைப்பினர் வழங்கிய பாரதி விருது. அதே ஆண்டு கவிக்கோ விருது. 14 கவிமுகில் அறக்கட்டளை வழங்கிய கவி பேர் இமயம், சரிங்களா, பேரிமயம் சொல்லக்கூடாது, கவி பேர் இமயம், சரிங்களா, அந்த விருது. 2016 விடுதலை சிறுத்தைகள் கட்சி செம்மொழி ஞாயிறு விருது. 17 அமெரிக்க மெட்ரோ பிளக்ஸ் தமிழ்ச்சங்கம் வழங்கிய மகாகவி விருது. 2017 SRM பல்கலைக்கழகம் தமிழ் பேராயம் வழங்கிய பரிதிமாற் கலைஞர் விருது. சரிங்களா. அடுத்து அதே ஆண்டு தினத்தந்தி குழுமம் சி.பா. ஆதித்யநாத் அவர்கள் மூலமாக வழங்கப்படுகின்ற விருது மூத்த தமிழ் அறிஞருக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது. 18 தமிழ்நாடு ஊடகவியலாளர் சங்கம் வழங்கிய ஊடக சிற்பி விருது. 19 இந்திய சமுதாய மக்களாட்சி கட்சி DPI அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த கட்சியினர் வழங்கிய விருது கவிக்கோ விருது. அடுத்து 19 அதே ஆண்டு தமிழ் செய்தி வாசிப்பாளர் சங்கம் கவி செம்மல் விருது. 2020 உலக தமிழ் ஹைக்கூ மன்றம் வழங்கிய பாஷோ விருது. 2022 வட அமெரிக்க தமிழர் சங்கம் வழங்கிய உலக தமிழ் பீட விருது. 2022 கனடாவின் டொரண்டோ பல்கலைக்கழகம் வழங்கிய நாவலர் விருது. சரிங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கம், அமைப்புகள், கட்சியினர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊடகங்கள் சார்ந்த ஒவ்வொரு பரிசுகளும் விருதுகளும் இவர் பெற்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு ஆளுமை இவர். சரிங்களா. இவர் எழுதிய படைப்புகளையும் நம்ம பார்த்தோம். இப்ப அதே சமயம் இவர் தொடர்பான பதிவுகளையும் இணைக்கின்றன. இதே போன்று நாடகம், நாவல், சிறுகதை இவர்கள் தொடர்பான ஆளுமைகள் இருக்கின்றார்கள். அந்த பதிவையும் இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரி, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.